கும்பகோணத்தில் மகாமகம் தொடர்புடைய பனிரெண்டு சிவாலயங்களில் ஒன்றான கௌதமேஸ்வர சுவாமி திருக்கோவில் புதிய தேரின் வெள்ளோட்டம் ஏராளமானோர் திரண்டு வடம் பிடித்து இழுக்க மகாமக திருக்குளத்தை சுற்றி இந்து சமய அறநிலைத்துறை மயிலாடுதுறை மண்டல இணை ஆணையர் மோகனசுந்தரம் தலைமையில் இன்று சிறப்பாக நடைபெற்றது. இதில் மாநகராட்சி மேயர் கே சரவணன், துணை மேயர் சூப்பா தமிழழகன், அறநிலைத்துறை உதவி ஆணையர் சாந்தா உள்ளிட்ட பலர் பங்கேற்பு. கும்பகோணத்தில் மகாமகம் தொடர்புடைய பனிரெண்டு சைவ தலங்களில் ஒன்றான சவுந்தரநாயகி சமேத கௌதமேஸ்வர சுவாமி திருக்கோவிலில் மரத்தேர் சிதிலமடைந்த பல ஆண்டுகள் கடந்து விட்டதால் புதிய மரத்தேர் அமைக்க வேண்டும் என கும்பகோணம் பகுதி மக்கள் அறநிலைத்துறைக்கு நீண்ட நாட்களாக கோரிக்கை விடுத்திருந்தனர். இதனைத் தொடர்ந்து துறை சார்பில் ரூபாய் இருபத்தி ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மதிப்பீட்டில் புதிய தேர் உருவாக்க நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த ஆண்டு இலுப்பை மரத்தில் புதிய மரத்தேர் அமைக்கும் பணி அருவம்பூர் வாசு தலைமையில் பதினைந்து மேற்பட்ட சிற்பிகள் கொண்ட குழுவினரால் தொடர்ந்து ஒரு ஆண்டாக நடைபெற்ற இப்பணியில் பத்தடி நீளம், பத்தடி அகலம், பதினொன்று புள்ளி ஐந்து அடி உயரத்தில் இருபத்தி ஒரு டன் எடையில் பிரத்யேகமாக திருச்சி பெல் நிறுவனத்தில் இருந்து பதிமூன்று புள்ளி ஐந்து அடி நீள அச்சில் ஐந்தடி உயரம் கொண்ட நான்கு பெரிய இரும்பு சக்கரங்களுடன் உருவானது. இதனையடுத்து இன்று இப்புதிய மரத்தேரின் வெள்ளோட்டம் இன்று மயிலாடுதுறை மண்டல இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் மோகனசுந்தரம் தலைமையில் திருக்கோவில் வளாகத்தில் புனித நீர் நிரப்பிய கடத்தை ஸ்தாபித்து சிறப்பு ஹோமம் வளர்த்து அதன் பூர்ணாகதிக்கு பிறகு மகா தீபாராதனை செய்யப்பட்டது. தொடர்ந்து புனித நீர் கட்டத்தை திருத்தேருக்கு எழுந்தருள செய்யப்பட்டது. அங்கிருந்து நாதஸ்வர மேளதாள மங்கள வாத்தியங்கள் முழங்க யானை மற்றும் நாட்டிய குதிரைகள் முன் செல்ல நான்கு குதிரைகள் பூட்டப்பட்ட புதிய மரத்தேரின் வெள்ளோட்டம் ஏராளமானோர் திரண்டு வடம் பிடித்து இழுக்க மகாமக திருக்குளத்தை சுற்றி வலம் வர நடைபெற்றது. இதனை பல வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் ஆர்வமாக கண்டு ரசித்தது. பொதுமக்களின் பக்தியை கண்டு வியந்தனர். இந்நிகழ்வில் கும்பகோணம் மாநகராட்சி மேயர் கே சரவணன், துணை மேயர் சூப்பா தமிழழகன், அறநிலைத்துறை உதவி ஆணையர் சாந்தா, திருக்கோவில் செயல் அலுவலர் கணேஷ்குமார் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர்.